வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயா வந்து அந்த காம்படிஷனில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு வந்து அருந்ததிக்கு எதிராக வந்து போட்டியிடறதுக்கு வந்து தயாராங்கிறாங்க, ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. நம்ம ரகுராம் பார்க்குறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறான்னா கண்டிப்பாக வந்து இந்த வேணும்னு பர்பஸாக தான் இந்த மாயாவை டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா புவனேஸ்வரி தான் இதுக்கு பின்னணியில் இருந்திருக்கா அப்படின்னு வந்து தெரிஞ்சு புவனேஸ்வரிக்கு தொரிய உரிக்கிறாங்க நம்ம ரகுராம். அதோட பார்த்தோன்னா நம்ம ஜானகியம்மா வந்து அந்த காவியா அந்த பொண்ணுக்கு வந்து புதுசாக வந்து ப்ராக்டிஸ் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னு இருக்க நேரம் ஜானகி கிட்ட சலங்கையை தூக்கி கொடுத்து, இந்த பாரு நீ வந்து டான்ஸ் ஆடி அந்த பொண்ணுக்கு கற்றுக் கொடு, நீ வந்து ஆடு ஜானகி அப்படின்னு வந்து சொல்லி நம்ம ஜானகி அம்மாவின் ஆசையை நிறைவேற்கிறாங்க வச்சு வைக்கிறாங்க நம்ம ரகுராம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம ரகுராம் வந்து ஐடியா பண்ண போடுறாங்க. ஏன் நம்ம மாயாவுக்கு டான்ஸ் காம்படிஷன் நடக்கிற நேரம் இப்படி வந்து நடக்கணும்னா யாரோ திட்டமிட்ட செய்த சதி கணக்காக தான் இருக்குது. இது ஆடக்கூடாதுன்னு உள்ள எண்ணத்தில் அருந்ததியும் புவனேஸ்வரியும் தான் இருந்தாங்க. அவங்கள யார் வந்து மாயாவின் நிலைமைக்கு காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியாவது நான் இதெல்லாம் ஆடணும் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம் அந்த காவியா வந்து ஆடுறதுக்கு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா சுருதிக்கு அம்மா கிட்ட பணத்தை கொடுத்துட்டு இனி வந்து டான்ஸ் காம்படிஷனில் வரக்கூடாது, ஆடக்கூடாது, பங்கேற்கக்கூடாதுன்னு நம்ம அருந்ததி ஆர்டர் போடுறாங்க. ஒரு கட்டத்தில் டான்ஸ் ப்ராக்டிஸுக்கு நம்ம சுருதி வராமல் இருக்க நேரமே சந்தேகம் வருது. அப்போ புதுசாக யாரை உருவாக்க? அப்போ நான் பப்பு வந்து சொல்கிறான், இந்த பாருங்க மாயாக்கா, உங்கள் அந்த நடன பள்ளியில் காவியா நல்லா தான் ஆடுறா, அவளுக்கு இப்போ ப்ராக்டிஸ் கொடுத்தா நல்லபடியாக வந்துடும். அப்படி இருக்க நேரம் நான் எப்படிடா வந்து ப்ராக்டிஸ் கொடுப்பேன் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ரகுராம் வந்து சலங்கையை தூக்கி ஜானகிட்ட கொடுத்து, ஜானகி உனக்கு நல்லாவே ஆட தெரியும்ல, நீ வந்து நம்ம மாயா வந்து ஜெயிக்கணும்னா அந்த காவியாவுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ஜானகியம்மா கண்கலங்குறாங்க. தான் கணவருக்குள்ள வந்து மாயா ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து இப்படி ஒரு பாசம் இருக்கா, என் கணவர் வந்து என் ஆசைக்கும் சம்மதிச்சிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண் கலங்குறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து காவியாவுக்கு நம்ம ஜானகியம்மா வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம மாயாவும் வந்து டான்ஸ் ஆடினா தானே வின் பண்ணதா அர்த்தம். நம்ம மாயா வந்து டான்ஸு ப்ராக்டிஸுக்கு கயிறை கட்டி வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வச்சு ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. ஒரு கட்டங்கத்தில் பார்த்தோன்னா அந்த கயிறை பிடிக்காமலே வந்து பம்பரை மாட்டு சுழஞ்சு நம்ம மாயா வந்து அசத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த சைடு ஒரு கட்டத்தில் ஆடிக்கிட்டே கீழே விழுந்த நம்ம மாயாவை மொத்த குடும்பமும் வந்து சேர்ந்து தூக்குறாங்க.
இவ்வளோ தூரம் என் மாயா கஷ்டப்படுறதுக்கு காரணம் நிச்சயமாக இந்த அருந்ததி புவனேஸ்வரி இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் தான் இருக்கும், அவங்கள விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காரோட நம்பர் எடுத்து யார் உங்க அந்த டிரைவர் ஓட்டிட்டு வந்தவர்கிட்ட யார் சொல்லு உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த காரை ஓட்டிட்டு வந்தவருக்கு சட்டையை பிடிச்சி இழுப்புறாங்க நம்ம ரகுராம். ஒரு கட்டத்தில் இதுக்கெல்லாம் காரணம் புவனேஸ்வரி தான். புவனேஸ்வரி தான் வந்து இந்த அந்த பொண்ணு பொண்ணை வந்து தூக்கணும், சுருதியை வந்து தூக்கணும் அப்படின்னு வந்து காரை வச்சு ஆக்சிடென்ட் பண்ண நினைச்சோம். ஆனால் சுருதியை காப்பாற்றிட்டு பாவம் மாயா அவங்க வந்து இந்த இடத்துல வந்து விழுந்து ப காலை வந்து உடச்சிக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் புவனேஸ்வரி தான் பின்னணி அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. நம்ம இது தெரிஞ்சிட்டுல இனி புவனேஸ்வரியை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த காம்படிஷனில் மாயாவை தோக்க வைக்கணும்னு புவனேஸ்வரி இப்படி ஒரு சதி பண்ணாலாக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுந்த நம்ம ரகுராம் நேரடியாக போகிறாங்க புவனேஸ்வரி கிட்ட. என்ன ரகுராம், எதுக்காக இப்போ வந்த? உங்கள் மாயா ஆட முடியாது, அதனால் காம்படிஷன் வேண்டாம், அந்த அருந்ததியே வந்து ஜெயிச்சு வெற்றி பெற்றதாக வச்சுக்கிடுவோம், அவள் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லதுக்காக வந்த அப்படின்னு வந்து கேட்க நேரம் அப்படியே வந்து நம்ம ரகுராம் அரண்டு போகிறாங்க. இப்படி முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடிய பழக்கம் என் குடும்பத்துக்கே கிடையாது, தெரியும் தெரியும் உன் குடும்பத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பலார்னு ஒன்று கொடுக்குறாங்க பாருங்க நம்ம புவனேஸ்வரிக்கு கன்னத்தில். என்ன ரகுராம் என்னையே நீ அடிச்சிட்டியா? ஆமாம் உன்னையே அடிக்கிறதுக்குறா. ஏன் நீ வந்து மாயாவை வந்து ஆக்சிடென்ட் பண்ணது நீ தான் அப்படின்னு வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த டிரைவரை தோலை உரிச்சிட்டு இப்போ தான் வாரேன், அவன் எல்லாமே புட்டு புட்டுன்னு வச்சுட்டான். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒழுங்காக வந்து நேரடியாக வந்து திறமையை காட்டி மோதக்கூடிய இடத்துல இப்படி கோழையாட்டம் அவளுக்கு காலை உடச்சி ஆட விடாமல் பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்க நினைமே உனக்கு புத்தியை தெரிஞ்சிட்டுல. நீ வந்து அருந்ததி எங்கே இருக்கா, மாயா எங்கே இருக்கான்னு இதுலேருந்தே உனக்கு தெரியலையே, எதுக்காக அப்போ இந்த காம்படிஷன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி எல்லாத்தையும் குட்டையும் வந்து கண்டுபிடிச்சிட்டான் இந்த இந்த ரகுராம். ஆனால் அருந்ததிக்கு தின்னாவிட்டு கண்டிப்பாக நான் நாட்டியத்துக்காகவே என் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு சுற்றிட்டு திரியா. ஆனால் உண்மையாட்டே வந்து மாயா தான் நல்லா ஆடுறா, வேற வழி இல்லை. மாயா ஜெயிச்சா ரகுராம் ஜெயிச்சது மாதிரி, எனக்கு மாயா தோத்தா ரகுராம் தோத்தது மாதிரி அப்படின்னு உள்ள கங்கணங்கிட்டால நம்ம புவனேஸ்வரி வந்து எப்படியாவது வந்து தோக்க வைக்கணும் நம்ம மாயாவை. அதுக்காக தான் வந்து அந்த சுருதியை எடுத்துட்டாலே அந்த காலை முறிச்சாலே வந்து சரியாயிரும்னு பார்த்தா, ஆனால் சுருதிக்காண்டி விட்ட அம்புல உன் பொண்ணு மாயா போய் விழுந்தானா யார் என்ன செய்வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் கிட்ட சொல்றாங்க. என்ன வந்து சுருதிக்காண்டி விட்டியா, யாருக்கு விட்டா என்ன, இப்படி வந்து நீ செய்யறது உனக்கு தப்புன்னு கொஞ்சம் கூட அறி தெரியலை, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. சும்மா காமெடினே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கன்னத்தில் பலாறு பலாருன்னு ரகுராம் கையால் அடியை வாங்கிக்கிட்டு அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. பசுமதி வராங்க, என்ன புவனா எதுக்காக இப்படி இருக்கிற, அந்த ரகுராம் வந்தானே. என்ன ரகுராம் இங்கே வந்தானா? ஆமாம்.
அவன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த டிரைவர்கிட்ட வந்து அந்த காரை வச்சு நம்ம மாயாவை ஏற்ற சொன்னோம்ல, அதை ஏற்றுனால சுருதிக்கு பதிலாக மாயாவை தூக்க சொன்னது நம்ம தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் கேவலமா இல்லையேன்னு எனக்கே பாடம் நடத்தி புத்திமதி சொல்லிட்டு போறானே, இவனெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லணும். விடு புவனா, காலம் வந்து அவனுக்கு கூட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, நம்ம கூட இல்லை, அதுதான் இதுல இருந்தே தெரியுது. இந்த அருந்ததியை வச்சு நம்ம வந்து ரகுராம தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த அருந்ததி என்னன்னா இப்போ தென்னாவட்டா பேசிக்கிட்டு இந்த நாட்டியத்துக்காக வாழ்ந்தேன் வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு தெரியாத தவிர பெர்ஃபார்மன்ஸ் மாயாவை விட அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லையே. கண்டிப்பாக இந்த மாயா வந்து ஜெயிச்சிருவானே தான் தெரியுது. இன்னும் வீட்டில் இருந்து இப்போவே வந்து காலை முறிச்சு போட்டாலும் ஆடின காலம் காலு சும்மா இருக்காதுல்ல, இப்போவே வந்து சலங்கையை கட்டிக்கிட்டு ஜல் ஜல் நீ ஆட ஆரம்பிச்சிடும். நிச்சயமா பாருனே, ஆருத்ரியா தரிசனம் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த மாயா தான் வின் பண்ண போறா. நம்ம அருந்ததி வந்து நினைச்சது நடக்காம போயிடும். ஆனால் நம்ம விட போறதில்ல. கண்டிப்பாக இதில் அருந்ததி நல்லா ஆடினாலோ நல்லா ஆடலையோ ஆனால் ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு பணம் பத்தும் செய்யும், அதை பணத்தை இறக்கியாவது நம்ம செய்ய வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லு நேரம். ஆனால் இந்த ரகுராம் எல்லாம் வந்து இருப்பானே, கண்டிப்பாக நம்ம எப்படி வந்து அருந்ததியை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு வந்து புதுசாக ஒரு திட்டத்தை போட்டு எப்படியாவது வந்து அந்த ஆருத்யா தரிசனத்தில் அந்த ரெண்டு போட்டியில் கண்டிப்பாக வந்து அருந்ததியை வச்சு பெறதுக்கு ஒரு வழியை வந்து பசுபதிக்கு காதில் வந்து போடுறாங்க நம்ம புவனேஸ்வரி. அதேபடி சேர்ந்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாயாவை தோற்கடிக்க புதிய யுத்தியை கையாளதுக்கு நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து முடிவெடுத்துறாங்க. இதை அருந்ததி கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, சூப்பர் சித்தி, இது நல்ல ஐடியாவாக இருக்குது. அந்த மாயா சோழியை முடியணும், அவள் காலை உடைச்ச பிறவும் ஆட தயாராகிட்டானா அவ சாதாரண ஆளே இல்லை அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்கங்க அருந்ததி.